Erode மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் முன்னாள் அமைச்சர் தங்கமணியுடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை என்பது தமிழகம் முழுவதும் மிக தீவிரமடைந்த நிலையில குறிப்பாக ஈரோடு களத்திலும் அது வந்து தேர்தல் பரப்புரை என்பது மிக தீவிரமடைந்திருக்கிறது. ஒவ்வொரு பிரதான கட்சியும் தீவிர வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில ஈரோடு தொகுதியின் அதிமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக்குமார் இன்று காலை ஏழு மணியிலிருந்து குமாரப்ப ஈரோடு பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக புதுப்பாளையம், கரங்காடு, ஐந்திணை, நாயக்கர் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் தீவிர வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வராங்க. தீவிர வாக்கு சேகரிப்பு அவர்களுக்கு உற்சாக அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பும் அளித்து வராங்க. இது குறித்து இந்த பரப்புரையின் போது திமுக அரசின் மீது மக்கள் கோபத்தில் உள்ளதாகவும் இபிஎஸ் தலைமையிலான ஆட்சி மீண்டும் வரும் என்றும் அவர் தொடர்ந்து மக்களிடையே பேசி உரையாற்றியும் வாக்கு கேட்டு வருகிறார். அந்த வகையில தற்போது இந்த வாக்கு சேகரிப்பு என்பது காலையிலிருந்து தற்போது மதியம் வரை நடக்கிறது. மதியத்துக்கு மேலும் மீண்டும் இந்த வாக்கு சேகரிப்பு என்பது தொடர இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.